10 ஓவரில் முடிந்த இன்றைய நான்காவது T20 திடீரென வெடித்த சர்ச்சை, விழிபிதுங்கி நின்ற சவுத் ஆப்பிரிக்கா அணி பேட்ஸ்மேன்கள். அதாவது இந்தியா மற்றும் சவுத் ஆப்பிரிக்கா அணிகளுக்கு இடையேயான 4 T20 போட்டிகள் கொண்ட தொடர் தற்போது நடைபெற்று வருகிறது. இதில் ஏற்கனவே நடைபெற்ற 3 T20 போட்டிகளில் 2 போட்டிகளில் இந்திய அணியும் ஒரு போட்டியில் சவுத் ஆப்பிரிக்கா அணியும் வெற்றி பெற்றிருந்தது. ஆகவே நான்காவது மற்றும் கடைசி T20 போட்டிக்காக இந்த இரு அணி வீரர்களும் இந்த இரு அணி ரசிகர்களும் பயங்கர எதிர்பார்ப்பில் காத்திருந்தனர். அப்படிப்பட்ட பயங்கர எதிர்பார்ப்புகளுக்கு இடையே இன்று தொடங்கிய இந்த போட்டியில் டாஸை ஜெயித்த இந்திய அணி முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்திருந்தது. அதனைத் தொடர்ந்து பேட்டிங் செய்ய களமிறங்கிய சவுத் ஆப்பிரிக்கா அணியும் ஆரம்பத்தில் பவர் பிளே ஓவர்களான முதல் 6 ஓவர்களில் சூப்பராக தாங்க விளையாடினாங்க. ஆனால் பவர் பிளே ஓவருக்கு அப்புறமாக அடுத்த 4 ஓவரில் அப்படியே மொத்தமாக மாறிவிட்டது சவுத் ஆப்பிரிக்கா அணியின் பேட்டிங். ஆமாங்க, முதல் 6 ஓவர்களில் ஒரு விக்கெட்டை மட்டுமே இழந்து 75 ரன்கள் விளாசி இருந்தது சவுத் ஆப்பிரிக்கா அணி. ஆனால் அடுத்த 4 ஓவர்களுக்கு உள்ளாகவே மீதி உள்ள 9 விக்கெட்டுகளையும் இழந்து வெறும் 102 ரன்களுக்கே ஆல் அவுட்டே ஆகிவிட்டது சவுத் ஆப்பிரிக்கா அணி. அந்தளவிற்கு அந்த கடைசி 4 ஓவர்களையும் வீசியது நம்ம வருண் சக்கரவர்த்தியும் ஹர்ஷ்தீப் சிங்கும் தாங்க. இவங்க 2 பேரும் சேர்ந்து தலா 2 2 ஓவர்களாக 7, 8, 9, 10 போன்ற ஓவர்களை வீசியிருந்தனர். இதில் நம்ம varun chakravarthy 4 விக்கெட்டுகளும் ஹர்ஷ்தீப் சிங் 6 விக்கெட்டுகளையும் கைப்பற்றியிருந்தனர். அதிலும் குறிப்பாக இந்த போட்டியின் 10வது ஓவரில் சவுத் ஆப்பிரிக்கா அணியின் கடைசி விக்கெட்டுக்காக இந்திய அணி செட்டப் செய்த முக்கியமான fielding செட்டப் தாங்க இந்த மேட்சோட ஒட்டுமொத்த ஹைலைட்டே. ஏன்னா பேட்ஸ்மேனை சுற்றி கிட்டத்தட்ட அனைத்து ஃபீல்டர்களையுமே பக்கம் பக்கமாக நிற்க வைத்து சவுத் ஆப்பிரிக்கா பேட்ஸ்மேனை வெறுப்பேற்றி அந்த கடைசி விக்கெட்டை வீழ்த்தி இருந்தது இந்திய அணி. அந்த அளவுக்கு இந்த போட்டியில் சவுத் ஆப்பிரிக்கா அணியை கதிகலங்க வைத்திருந்தது இந்திய அணி. பின்னர் 103 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கோடு களமிறங்கிய இந்திய அணியிலோ நம்ம அபிஷேக் சர்மாவும் சஞ்சு சாம்சனும் மட்டுமே சேர்ந்து முதல் 8 ஓவர்களுக்கு உள்ளாகவே விக்கெட்டுகள் ஏதுமின்றி 103 ரன்களை எடுத்து இந்த போட்டியில் இந்திய அணிக்கு எளிதாகவே வெற்றியை பெற்றுக் கொடுத்தனர். மேலும் கடந்த 2 போட்டிகளில் தொடர்ந்து டக் அவுட்டான நம்ம சஞ்சு சாம்சனும் இந்த போட்டியில் மீண்டும் அவரது பழைய ஃபார்முக்கு திரும்பியிருக்கிறார். மேலும் இது ஒரு பயிற்சி போட்டி என்பதாலேயே சஞ்சு சாம்சனின் அதிரடி என்பது எந்தவித பதட்டமுமே இல்லாமலும் வெளிப்பட்டது. சரி, நீங்க சொல்லுங்க, இந்திய அணியின் தற்போதைய இத்தகைய சிறப்பான பெர்ஃபார்மன்ஸுகளை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.